திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள திருப்பூர் டைம்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருப்பூர் பல்லடம் ரோட்டில் உள்ள தென்னம்பாளையம் மார்க்கெட்டிற்கு கடந்த மாதம் தக்காளி வரத்து குறைவாக இருந்தது. இதனால் ஒரு கிலோ தக்காளி ரூ.20 முதல் ரூ.30 வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது திருப்பூர் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து உள்ளூர் தக்காளியின் வரத்து அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக கடந்த சில வாரங்களாகவே தக்காளியின் விலை நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. ஒரு கிலோ ரூ.15 முதல் 20 வரை விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் நேற்று மார்க்கெட்டிற்கு சுமார் 60 டன் தக்காளி வரத்து இருந்ததால் இதன் விலை அடியோடு சரிந்தது. மொத்த விற்பனை விலையாக 15 கிலோ எடை கொண்ட தக்காளி பெட்டி ரூ.50 முதல் 150 வரை விற்பனை செய்யப்பட்டது. இதேபோல 28 கிலோ தக்காளி பெட்டி ரூ.150 முதல் ரூ.250 வரைக்கும் விற்பனை செய்யப்பட்டது. மொத்த விலை மேற்கண்டவாறு இருந்த நிலையில் சில்லறை விலையாக கடைகளில் ஒரு கிலோ தக்காளி ரூ.10-க்கு விற்பனை செய்யப்பட்டது. இதேபோல் இரண்டாம் ரக தக்காளி சில கடைகளில் கிலோ ரூ.7-க்கு விற்பனை செய்யப்பட்டது. தக்காளியின் விலை அடியோடு சரிந்திருப்பதால் பொதுமக்கள் அதிக அளவில் இவற்றை வாங்கி செல்கின்றனர்.